சென்னைக்கு தெற்கே முன்னூற்று எண்பது கிலோமீட்டர் தூரத்தில் டிட்வா புயல் மையம் கொண்டிருப்பதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. புதுச்சேரிக்கு தென்கிழக்கே இருநூற்று எண்பது கிலோமீட்டர் தூரத்தில் டிட்வா புயல் மையம் கொண்டுள்ளது என இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. காரைக்காலிலிருந்து தெற்கு தென்கிழக்கு திசையில் நூற்று எழுபது கிலோமீட்டர் தூரத்தில் புயல் மையம் கொண்டிருக்கிறது. டிட்வா புயல் நாளை வடமேற்கு நோக்கி நகர்ந்து வட தமிழ்நாடு, தென் ஆந்திரா கடல் பகுதியை நெருங்கும் என வானிலை ஆய்வு மையம் கணித்துள்ளது. வங்கக்கடலில் உருவாகியுள்ள டிட்வா புயல் மணிக்கு எட்டு கிலோமீட்டர் வேகத்தில் நகர்கிறது எனவும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. டிட்வா புயல் மணிக்கு எட்டு கிலோமீட்டர் வேகத்தில் வடக்கு வடமேற்கு திசையில் நகர்கிறது என வானிலை ஆய்வு மையம் கணித்திருக்கிறது. சென்னையிலிருந்து முன்னூற்று எண்பது கிலோமீட்டர் தொலைவில் டிட்வா புயல் மையம் கொண்டிருப்பதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. புதுச்சேரிக்கு தென்கிழக்கே இருநூற்று எண்பது கிலோமீட்டர் தூரத்தில் டிட்வா புயல் மையம் கொண்டிருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இதுகுறித்த கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் பத்மபிரியா இணைப்பில் இருந்திருக்கிறார். பத்மபிரியா, முழு விவரங்களை வழங்கலாம்.
வணக்கம் அபிராமி. நாம் டிட்வா புயலானது கடந்த சில மணி நேரங்கள்ல சென்னையில இருந்து நானூறு கிலோமீட்டர் தொலைவுல இருந்தது. தற்பொழுது அது மணிக்கு எட்டு கிலோமீட்டர் வேகத்துல வடக்கு மற்றும் வடமேற்கு திசையில நகர்ந்து கொண்டிருக்கிறது. இது தற்போது சென்னையில இருந்து முன்னூற்று எண்பது கிலோமீட்டர் தொலைவிலையும் புதுச்சேரியில் இருந்து இருநூற்று எண்பது கிலோமீட்டர் தொலைவிலையும் அது நகர்ந்து கொண்டிருக்கிறது. ஆஹ் ஏற்கனவே ஆஹ் இலங்கையின் நிலப்பரப்பு ஊடுருவல் இருந்த டிட்வா புயலானது தற்பொழுது கடற்கரைக்கு மிகவும் நெருக்கமாக வந்துவிட்டது. இது கடற்கரையை வந்து அடையும் இன்று இன்று முழுக்கவே நாகப்பட்டினத்திற்கு அருகில இது கடற்கரையில நிலை கொண்டு வலுப்பெறும் என்று வானிலை ஆய்வாளர்கள் தெரிவிக்கின்றனர். அப்படி இது வலுப்பெறும் பட்சத்துல இது கடற்கரையை ஒட்டி குறிப்பாக நாகப்பட்டினத்தில் இருந்து சென்னை வரைக்குமே கடலுக்குள் செல்லாமல் கடப் கடற்கரையை ஒட்டி அதனுடைய மழை மேகங்கள் நிலப்பரப்பின் மேல் விழுந்து அது கொஞ்சம் கொஞ்சமாக வடக்கு மற்றும் வடமேற்கு திசையில நகரும். அப்படி நகரும் பட்சத்துல இன்றைக்கு நாகப்பட்டினம் முதல் காரைக்கால், புதுச்சேரி போன்ற பகுதிகளில் மழை தீவிரமடையும். இன்று முழுக்கவே நாகப்பட்டினம் போன்ற டெல்டா மாவட்டங்கள்ல தீவிர மழை இருக்கும். இன்று மாலையில இருந்து கடலோர மாவட்டங்கள் காரைக்கால்ல மழை தீவிரம் ஆரம்பித்து அது கொஞ்சம் கொஞ்சமாக கடலூர், புதுச்சேரி, பிறகு அது சென்னை வந்து அடையும். அப்படி இன்று மாலையிலிருந்து கடலோர மாவட்டங்கள மழை தீவிர தீவிரமடையும். ஒருவேளை டிட்வா புயல் இன்று கடல்ல வலுப்பெற்றால் அது ஆஹ் சென்னை மற்றும் புதுச்சேரி இடையில கரையை கடக்கும் என்றும், இது அல்லது கடற்கரை ஒட்டி நகர்ந்து இது நெல்லூர் செல்லும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் அதை நாம் வரும் நேரங்களில் தான் பார்க்க வேண்டும். ஆக மொத்தம் டிட்வா புயலானது தற்போது நகர தொடங்கி இருக்கிறது. அது அதிக மழையை டெல்டா பகுதிகளில் கொடுத்து கொண்டிருக்கிறது. இந்த மழையின் தீவிரமானது உள் மாவட்டங்களையும் மேற்கு மாவட்டங்களும் மேற்கு மாவட்டங்களையும் விழ வாய்ப்பு இருப்பதாக வானிலை ஆய்வாளர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். திருச்சி, அரியலூர், பெரம்பலூர் போன்ற பகுதிகளிலையும் மழை பொழிவானது அவ்வப்போது வரும் என்றும் தெரிவித்திருக்கிறார்கள். அபிராமி.
டிட்வா புயல் குறித்த தற்போதைய தகவல்களை வழங்கியமைக்கு நன்றி பத்மபிரியா.
சென்னையோட next biggest real estate booming லொகேஷனான சென்னை பெங்களூர் ஹைவேல ஒரு பிளாட் வாங்கணும்னு பிளான் பண்றீங்களா? பூந்தமல்லியில six thousand per square feet, ஸ்ரீபெரும்புத்தூர்ல four thousand per square ஃபீட்னு market price இருக்கும்போது நம்ம ஜி ஸ்கொயர்ல மட்டும்தான் half the price of Sriperumbudur and one third the price of பூந்தமல்லியிலேயே உங்களுக்கு வில்லா பிளாட்ஸ் கிடைக்கும். Yes, launching G Square Eterna at Thandalam near Saveetha Medical College. Early bird price of villa plots வெறும் thousand seven ninety per square feet, அதுவும் for first fifteen bookings only. For bookings call eight nine three nine seven five triple zero nine.